Glory to God. தேவன் எரேமியா கிட்ட ரேகாப் ஃபேமிலியை சர்ச்சுக்கு கூட்டிட்டு வந்து கிரேப்ஸ் ஜூஸ் கொடுன்னு சொல்றாரு. அதே போல ரேகாப் ஃபேமிலிக்கு குடம் நிறைய திராட்சை ரசத்துல இருந்து ஊத்தி கொடுத்தா, எங்க அப்பா யோனதாப் நாங்க எப்பவும் திராட்சை ரசம் குடிக்கவோ ஏன் திராட்சை தோட்டம் கூட வைக்க கூடாதுன்னு கட்டளையிட்டு இருக்கிறதால நாங்க யாருமே குடிக்கிறது இல்லைன்னு சொல்றாங்க. அதுக்கு தேவன் எரேமியா கிட்ட, பாத்தியா அப்பா சொல்ல கேட்டு ரேகாப் ஃபேமிலி எப்படி கீழ்ப்படுகிறாங்கன்னு, ஆனா என் ஜனமோ விக்கிரகத்தையும் பொல்லாத வழிகளையும் விட்டு என் பக்கம் திரும்பி உங்களை சீர்திருத்துங்கன்னு எத்தனையோ தடவை சொல்லியும் கீழ்ப்படியல. அதனால உங்களுக்கு விரோதமா சொன்ன எல்லா தீங்கையும் வர பண்ணுவேன்னு தேவன் சொல்றாரு. நம்மளை குறித்தும் தேவன் சொல்லும்போது இந்த ரேகாப் ஃபேமிலிய போல ஒரு ரோல் மாடலா சொல்வாரா, இல்ல இவங்களை பார்த்தாவது திருந்துங்கன்னு சொல்லுவாரா? ரோல் மாடலா நாம இருந்தா சந்தோஷம். இல்லைனா ஒரு மனிதன் தகப்பனா இருந்து சொல்ற அட்வைஸ்க்கே கீழ்ப்படுகிறது முக்கியம்னா தேவனுக்கு கீழ்ப்படுகிறது எவ்வளவு முக்கியம் யோசிங்க. அப்புறம் தேவன் சாஃப்டா சொல்லும் போதே திருந்தி இருக்கலாமேன்னு பின்னாடி புலம்பி பிரயோஜனமே இல்லை. இன்றைய மனம் திருந்துவோம். நன்றி.